எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். தியானத்துக்குள்ள எத்தனையோ வடிவங்களை, எத்தனையோ செயலாக்கங்களை நம்ம பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த தியானத்துக்குள்ளே இருக்கின்ற பெரும் முன்னேற்றத்தை பற்றியும் ஒரு வடிவத்தை பற்றியும் தான் நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். நம்ம எப்பயுமே தியானம் பழகிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம கேட்கறது, உங்களுடைய உண்மையான செயலாக்கத்தை நீங்கள் பயன்படுத்தி உண்மைத்தன்மையோட நீங்கள் தவம் பண்ணுகின்ற போது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய செயலாக்கத்தை உருவாக்கி கொடுக்கும். இங்கு மனிதனாக பிறந்திருக்கிற எல்லா பேரும் பெரிய சவால்களை சந்தித்து தான் ஆகணும், பெரிய துன்பங்களை சந்தித்து தான் ஆகணும். ஆனால் இதையும் கடந்து ஒருவன் அந்த துன்பங்களையும் கடந்து வெற்றி அடைகிறது தான் மிகப்பெரிய பிரம்மாண்டம்னு சொல்லக்கூடியது, மிகப்பெரிய அதிசயமான செயல்னு சொல்லப்படுது. அதை நீங்கள் உணரணும். என்னுடைய நெருக்கமாக பழகப்பட்டிருக்கின்ற எத்தனையோ பேர்களுக்கு நல்ல அனுபவங்களும் நல்ல தியானத்தில் வந்து கூட அவர்களுடைய ஆசையும் அவர்களுடைய செயலும் அதிலிருந்து அவர்கள் வர முடியாமல் பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்கிறதையும், அவங்க ஒரு பெரிய அடுத்த இடத்துக்கு போக முடியாமல் துன்பத்தை பட்டிருக்காங்கிறதையும் நான் பார்த்துருக்குறேன். நீங்கள் எத்தனையோ இடங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆசிரமங்களில் பெரிய செயலாக்கத்தில், இப்போ சொல்லலை, ஒரு காலகட்டத்தில் நல்ல நிலையில் இருந்தவங்க கூட சில பேர் மேலே போராமைகளோ, சில பேர் மேலே இவங்களுக்கு இந்த நிலை வந்துருச்சு, இவங்களுக்கு இந்த அனுபவம் வந்துருச்சு, நமக்கு வரலை அப்படின்லாம் வருத்தப்பட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் அந்த ஃபீலில் அவங்களுடைய தியானம் கெட்டு போயிடும், அவங்களுடைய செயலாக்கம் கெட்டு போயிருங்கிறத ஒரு பொழுதும் யாரும் நினைக்கிறது இல்லை. அதெல்லாம் முதல்ல அடிப்படையாக எடுத்து எறியணும். ஒரு தியானத்தில் கூட்டு முயற்சியில் 10 பேர், 20 பேர், 30 பேர், 40 பேர் கும்பலாக தியானத்துக்கு வர்றவங்க, ஒரு செயலுக்காக வர்றவங்கள்ட்ட எல்லாத்துட்டையும் நான் சொல்கிறது என்னன்னா, உங்களுக்குள்ள என்னைக்கு ஒரு பரிபூர்ணமாக அந்த ஈகோ, அந்த செயல், அந்த போட்டி, அந்த போராமைகள், அந்த செயலெல்லாம் இல்லாத ஒரு நாள் உருவாகுதோ அப்போ நீங்கள் தியானத்தில் வளர தொடங்குவீங்கன்னு அர்த்தம். ஒரு குரு ஒருவரிடம் நெருக்கம் காட்டுவது அன்புனால காட்டுறது இல்லை, அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். அங்கு ஆன்மாவாக, அங்கு உயிராக ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்கள்ட்ட சில செயலாக்கங்கள் வைக்கப்படுகிறது. ஒரு அரசியல் இயக்கமோ ஒரு அரசாங்கமோ நல்ல உயர்ந்த அதிகாரிகள், நல்ல வேலை செய்கிறவங்களை முன்னிறுத்தி முதல் உரிமைகள் கொடுக்கப்படுங்கிறத தெரியும். அதுக்குள்ளேயும் நிறைய செயலாக்கங்கள் இருக்கும். அவங்களுக்கு சாதகமாக அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிறத செயல்படுத்துவாங்க. அதே மாதிரி தான் எல்லா ஆசிரமங்கள்லையும் எல்லா செயலாக்கத்துக்குள்ளேயும் அந்த நிர்வாகத்தை தனக்கு ஃபேவராக தனக்கு சொல்கிறவங்களை தன்னுடைய புரிந்தவங்களை முன்னாடி வைத்திருக்கிற அந்த 20 பேரில் முதல் சட்டரில் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் ஒரு யோகிக்கிட்ட இது இருக்க மாட்டாங்க. ஒரு உண்மையாக தவம் பண்ணுறவங்கள்ட்ட யார் இருப்பாங்கன்னா, ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ளே வரணும் இருக்கிறவங்க தான் முன்னாடி இருக்க முடியும். நிறைய இடங்கள்ல நல்ல யோகிகளிடம் இருந்து கூட தவறான ஆட்கள் முன்னாடி செட்டரில் ஒரு 10 பேர் 20 பேர் இருந்துருவாங்க. ஆனால் அந்த யோகிக்கும் தெரியும் அந்த செயல் எதை குறிக்கும் எதை காட்டும்னா, ஒரு பெரிய யோகிகிட்ட இருந்து கூட ஒரு அனுபவத்தை பெற முடியலைங்கிறது தான் அவருக்கு கொடுக்க போகிற தண்டனையாக அது இருக்கப்படுகிறது. ஒரு யோகி கிடைப்பதே பெருசு, ஒரு அனுபவம் பெற்றவன் கிடைக்கிறதே பெருசு. அங்கே போய் சித்தாந்தத்தையோ கொள்கையையோ தனக்கான ஒரு செயலாக்கத்தையோ பேசிக்கிட்டு இருக்கிறதுல நியாயம் கிடையாது. எப்பயுமே நான் சொல்கிறது தான். நீங்கள் இதை ஏன் இந்த இடத்துல ரொம்ப முன்னிறுத்து சொல்கிறேன்னா, ஒரு மனிதனாக இருக்கப்படுற அத்தனை பேத்துக்குள்ளேயும் இது மிகப்பெரிய ஆசையும் மிகப்பெரிய கற்பனைகளையும் மிகப்பெரிய செயலும் இருக்கிறது. நான் எத்தனையோ இடத்துக்குள்ள ஆரம்ப நிலையில் இருக்கும்போது போகும்போது என்னெல்லாம் மறுத்து இருக்கிறாங்க. என்னையெல்லாம் சில இடங்களில் உள்ளே போவதற்கான அனுமதியும் மறுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டவே போக முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலலாம் நான் ஒரு சில பேரை பார்க்கணும். நான் பார்த்தவர்கள்லாம் துறவி மாதிரி இருப்பாங்க, ரோட்டுகளில் சுற்றிக்கிட்டு இருக்கவங்க தான் நான் பார்த்த ஆட்கள். அப்படி இருக்கும்போது அவர்களை பார்ப்பதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ இரவு முழுக்க காத்திருந்து 11 மணிக்கு 12 மணிக்கு மேலே எல்லாரும் போனதுக்கப்புறம் அந்த யோகி மட்டும் தனிமையில் ஒரு பெஞ்சில் படுத்து கிடப்பார். அவர் காலடியில் பக்கத்தில் நானும் படுத்திருப்பேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த யோகி எதற்காக என்னகிட்ட அன்பு பாசம் எதுவுமே காட்டினது கிடையாது, எந்த செயலும் கிடையாது. ஒரு சாதாரண அவரும் ஒரு சாதாரணமாக படுத்து கிடப்பார். நம்ம கூட பக்கத்தில் படுத்திருக்கிறதும் ஏதோ ஒரு ஆள் ஒருத்தர் படுத்து கிடக்கிறாருங்கிறத தான் இருக்குமே ஒழிய கருணை அங்கே நான் பார்த்ததே கிடையாது அவர்கிட்ட. அப்போ அவர் காலடியில் நம்ம வந்து படுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வாரத்தில் 2 நாள் 3 நாள் அவர் பக்கத்தில் படுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்குறதே ரொம்ப கடினம். அதற்குள்ள பெரிய கூட்டம் வந்துடும். பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற நாட்களில் அவர்கிட்ட கிட்ட கூட போக முடியாது. அப்போ அவர்கள் கூட பக்கத்தில் இருந்து ஒரு 10 பேர் 12 பேர் பயங்கரமாக சாமியை தொடாதீங்க, காலில் விழுவாதீங்க, தள்ளி போங்க, அங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்கன்னு சொன்னவங்கெல்லாம் அவர் சமாதிக்கு போயிட்டார். இப்போ அவங்கெல்லாம் இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியாமல் என்ன வேலை செய்யறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எந்த நிலையும் இல்லை, எந்த அனுபவமும் இல்லை. அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு யோகிக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய உயரத்தில் இருக்கிற யோகிக்கிட்ட எந்த சூழ்நிலையாவது நம்ம அனுபவம் தான் பெறணும்னு நினைக்கணும். அந்த யோகி அரசியல் கட்சி தலைவர் கிடையாது. நீங்கள் ஒரு பவுன்சர் மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி மாதிரி செயல்படக்கூடாது. அங்கே துல்லியமாக எப்படின்னு செயல்படுத்தி கொடுக்கணும். அதே நேரத்தில் தவத்துக்கு வர்றவங்களும் அவர் தலைவர் கிடையாது, அவர் வந்து ஒரு மடாதிபதி கிடையாது. இந்த தியானத்துக்குள்ள இருக்கிற ஒரு செயல், ஒரு மரத்துக்கிட்ட போய் நீங்கள் அந்த மரத்தை கண்டுபிடிச்சி அழுதுகிட்டே கிடப்பீங்களா? அந்த மரத்துக்கிட்ட எப்படி நடந்துக்குவீங்க? ஒரு சிவலிங்கம் இருக்குது, யாராவது 100ல் 10 பேர் தான் அந்த சிவலிங்கத்தை போய் கட்டி பிடிப்பீங்க. உண்மையான இருக்கிறவன், உண்மையாக தவத்தை தெரிஞ்சவன், உண்மையிலேயே ஒரு செயலாக்கத்தை தெரிந்தவன் அந்த சிவலிங்கத்தை தொடக்கூட மாட்டான். தள்ளி தூரமாக உட்காந்து அந்த சிவலிங்கத்தை குருவை, உண்மையிலேயே குருவை நேசிக்கிறவன், குரு மேலே உண்மையான செயல் கொண்டவன் குரு கிட்ட இருந்து 10 அடி தள்ளி நின்று தான் குருவை வணங்குவான், குருவை பார்த்து தியானம் பண்ணுவான். அப்படித்தான் ஒரு குகை, ஒரு சிவலிங்கம், ஒரு மலை, ஒரு மரம், இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அதை மானசீகமாக வச்சுக்கிட்டு ஒரு செயலாக்கம் செய்து வெற்றி அடைவாங்க. அப்படித்தான் நீங்கள் உருவாகி வரணும். அப்போ ஒரு குரு கிட்ட போய் ரொம்ப உள்ளே வந்து, ரொம்ப உள்ள வந்து ஒரு டீப்பாக ஒரு வேலை செய்யும்போது கூட இருக்கிறவங்க தடுக்க வேண்டிய ஒரு சூழல்கள் உருவாக்கப்படுகிறது. அப்போ தவம் பண்ண வர்றவங்களே எப்படி இருக்கணும்னா, தன்னுடைய செயலாக்கத்தை ரொம்ப தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். அவர் குருவை பார்க்கணும், குருக்கிட்ட வேண்டுதல் வைக்கக்கூடாது. குருவை பார்த்து அவரையே ஒரு மரமாக, ஒரு குகையாக நினைத்து அமர்ந்து தவம் செய்வதோ, ஒரு செயலாக்கம் செய்து கொள்வதோ, அவருக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த உரையாடல்களில், அந்த பரிமாற்றத்தில் அவர்கிட்டேருந்து வரப்போகிற வார்த்தை நம்ம வாழ்க்கையை மாற்றலாம். அந்த ஆற்றல், அந்த செயல், அந்த பேராற்றலுக்குள்ள பெரிய அனுபவத்தை உருவாக்கி கொள்ளலாம். ஒரு யோகியோட உட்கார்ந்து ஒரு மணி நேரம் பேசிட மாட்டோமான்னு நான்லாம் ஏங்கின காலம் எத்தனை காலத்தை தெரியுங்களா? ஒரு ஒரு பேருந்துலையும் பயணிக்கும் போது இரவுகளில் அழுதுகிட்டே பயணிப்பேன். ஒரு மணி நேரம் பார்த்துட முடியுமா? ஒரு 15 நிமிஷம் அவரோட உட்காந்து பேசிட முடியுமா? இந்த மாதிரி வாய்ப்பை எப்படியாவது கிடைச்சிருமா? எப்படியாவது ஒரு செயல் செஞ்சிட முடியுமா அப்படின்னு ஏங்கி இருக்கிறேன். அந்த யோகி கிட்ட நான் பல நாள், அவங்க பரதேசி மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க அருகாமையில் போய் நான் ஏங்கி நின்றுருக்கேன். ஆயிரக்கணக்கான பேர் அங்கே போய் கூட்டத்தில் நிற்கும் போது அவர் தனித்துவமாக எனக்கான எத்தனையோ மெசேஜ் கொடுத்துருக்கிறார். ஆனால் அன்னைக்கு என்னால் உணர முடியலை. யாரையோ பார்த்து இந்த பேசுகிறாங்க, அவங்க பேசுகிற பரிபாசை நமக்கு புரியாது, அவங்க சொல்கிறது தெரியாது. அப்போ நம்ம கும்பலில் நிற்கும்போது, அந்த கூட்டத்தில் நிற்கும்போது அந்த செயலை இவனுக்குத்தான் இந்த மெசேஜ் சொல்கிறேன்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாள் இது போல் எனக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கப்பட்டது. அது கடுமையான மெசேஜ், அதை என்னால் அறிய முடியலை. திருவாரூருக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு நீ இம்மீடியட்டாக போயிட்டு வரணும், உடனே போனால் உன் வாழ்க்கையில் ஒரு செயலாக்க மாற்றம் அடையுன்னு ஒரு துறவி சொல்கிறார். அதை காலையில் நான் அவரை பார்க்க போனப்ப 5:40, 8:40 வரைக்கும் அந்த வார்த்தையை என்கிட்ட திருப்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நிறைய பேர், 30, 40 பேர், 50 பேர் ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டே போகிறாங்க. க்ரௌடு அதிகம். அப்போ அந்த அவ்வளோ க்ரௌடு வரும்போதும் அவ்வளோ ஆன்மாக்கள் வரும்போதும் அந்த தொடர் மெசேஜை என்னால் பிடிக்க முடியலைங்கிறதுக்காக இவன் எங்கே விழுந்துடக்கூடாது, தவறாக போயிடக்கூடாது, இந்த இடத்த எப்படியாவது இவனுக்கு உணர்த்தப்படணும்னு ஒரு ஸ்டேஜில் மடையான்னு சொல்லி இதுதான் இது செயல், உனக்குத்தான் இது அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்து ஒரு செயலை சொல்லிட்டு போயிட்டார்.
அதற்கப்புறம் அந்த திருவாரூரை கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துக்குள்ளே போய் போய் பார்த்தா அந்த துறவி ரொம்ப நாள் உட்கார்ந்து அந்த இடத்துல தவம் செய்திருக்கிறார். அந்த இடத்துக்குள்ளே போகும்போது மருத்துவ ரீதியாக ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய செயலாக்கத்தையும், என்னுடைய ரத்தம் சார்ந்த ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, நான் அந்த அவர்கள் ஏதாவது பாதிப்படைந்தால் நானும் பாதிப்படைஞ்சிருவேன், ஒரு செயலாக்கம் நடந்துடும். அந்த செயலை சரி செய்யறதுக்காக அந்த இடத்துல நீ அமர வேண்டும், அங்கே நீ உட்கார வேண்டும்னு ஒரு திருவாரூரில் ஒரு காலபைரவர் சம்பந்தமான ஒரு இடத்த வந்து குறிக்கிறார். அந்த இடம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. பேருந்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு, அந்த ஊருக்கு பஸ்ஸும் கிடையாது, கவர்மெண்ட் பஸ்ஸில் போராடி போய் அங்கே இறங்கி போய் திருப்பி ரிட்டர்ன் வர்றதுக்கும் நமக்கு ஒரு டீ குடிக்க கூட எக்ஸ்ட்ரா காசு கிடையாது. அப்படியாப்பட்ட இடத்துக்குள்ளே அந்த கோவிலுக்குள்ளே போனோன்னே எனக்கு கருவறை எதுவுமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தலை. அங்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்தினது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த யார் உங்களுக்கு இந்த கோவிலை சொன்னால் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் இந்த கோவிலுக்கு வர முடியாதே அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு துறவி சுற்றிக்கிட்டு இருக்காருங்க, அவர் தான் சொன்ன. அவர் இந்த இடத்துல இங்கே தாங்க இருந்தார், இந்த கோவிலே இருந்து தவம் செய்தார், இந்த கோயிலில் தான் படுத்திருப்பார், நீங்கள் நிற்கிற இடம் அவர் படுத்திருக்கிற இடம்னு சொல்லும்போது நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன், ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டேன். காரணம் என்னன்னா, ஒரு துறவி வாழ்ந்த இடத்துக்கே நம்மளை அமைச்சிருக்கிறாரு. இது எவ்வளோ பெரிய செயலாக்கமாக இருக்குது, இது எவ்வளோ பெரிய வழிகாட்டுதலாக இருக்குது, எவ்வளோ பெரிய பொருளாக இருக்குதுன்னு அந்த கோவிலில் உட்கார்ந்துட்டு வெளியில் வந்தபோது எத்தனை சோதனைகள் இருந்தாலும் எந்த செயலுக்காக என்ன அனுப்பப்பட்டதோ அது துல்லியமாக சரி செய்யப்பட்டது. நீங்கள் அங்கே தான் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அந்த துறவி கிட்ட கிட்ட விட மாட்டாங்க, அவ்வளோ செயல் இருக்குது. அந்த துறவி மெசேஜ் பாஸ் பண்ணுறதை என்னால் பிடிக்க முடியலை. ஆனால் அதையும் தாண்டி கடைசியாக 2 மணி நேரம் ஒரு துறவி போராடி அந்த மெசேஜை திருப்பியும் கொண்டாந்து என்கிட்ட சேர்க்கிறாரு. மனித செயலில் இவன் விட்டுருவான்னு திருப்பி அந்த மெசேஜை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் நான் அங்கே போய் உட்கார்ந்துட்டு வந்து அந்த விஷயத்தை சரி செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ எவ்வளோ பெரிய செயலாக்கங்கள் நடக்கிறது என்பதை நீங்கள் அதை பார்த்துக்கணும். நீங்கள் அதை பார்த்துக்கணும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ரொம்ப ஒரு செயலாக இருக்கிறத துல்லியமாக உணர்ந்து கொள்ளணும். நான் எப்பயுமே தவம் பண்ண வர்றவங்க ரொம்ப விழிப்போடு இருக்கணும். நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் உடலில், உங்கள் குடும்பத்தில் உடல் யாருக்கும் சரியில்லையா, உங்களுக்கு உடல் சரியில்லையா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு சவாலில் ஜெயிச்சிட முடியுங்க. ஆனால் உங்ககிட்ட அந்த வலிமை இருக்கணும், உங்ககிட்ட அந்த செயல் இருக்கணும், உங்ககிட்ட அந்த வடிவம் இருக்கணும். என்னகிட்டலாம் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை வரலாறை என்கிட்ட சொல்ல வேண்டாம். என்னுடைய வாழ்க்கை வரலாறை வேணால் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் வாழ்க்கை வரலாறை என்கிட்ட சொல்லாதீங்க. அது எனக்கு தெரியும், என்னால் உணர முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு செயலாக்கமும் எப்பொழுதும் நாங்கள் எந்த அனுபவம் பெற்ற யோகியும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய மெசேஜை பார்க்கறது கிடையாது.
அவர் அப்படியே விட்டுறது. அவருக்கு என்ன தேவையோ அப்பொழுது, இப்பொழுது இவனுக்கு இது தேவை, இப்போ இதை கொடு அப்படின்னா அப்போ தானாக உங்களுக்கான தேவையான மெசேஜ் எங்களுக்கு வரும். அதை உங்கள்கிட்ட வணங்குறது. ஒவ்வொரு முறையும் உங்களுடைய மொத்த வாழ்க்கையை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் அதில் ஒரு விதமான தர்மம் இல்லாமல் போயிடும். உங்கள் வாழ்க்கையில் 1000 துன்பங்கள், 1000 துயரங்கள் இருக்கும். உங்களுக்கு பர்சனலான ஒரு விஷயம் இருக்கும். எங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையோ உங்களுடைய செயலாக்கத்தோ ஒரு புகைப்படம் எடுக்கிற மாதிரி நாங்கள் அறிஞ்சுக்கிறது விரும்புறது இல்லை. உங்களுக்கு எப்போ தேவையோ, எப்போ ரொம்ப எமர்ஜென்சியோ, ரொம்ப எப்போ முடியாத ஒரு சூழல் உருவாகுதோ அப்போ தான் உங்களுடைய ஃபைலையே ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறோம். அது வரைக்கும் என்ன செய்கிறோம்னா, உங்களுக்கு என்ன செயலில் ஆரம்ப கட்டத்தில் என்ன மாதிரி நிலையில் இருக்கிறீங்க, எந்த பிரச்சனையில் வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணாமையே, அதை படிக்காமையே அந்த ஃபைலை எப்படி சரி செய்யணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமாகவே இருக்குது. நான் நிறைய பேருடைய ஃபைலை ஓப்பன் பண்ணுறதே கிடையாது. அதை ஓப்பன் பண்ணாமையே அது என்ன தேவையோ என்னவோ அதை சரி செய்யறதுக்கான வாய்ப்பை உருவாக்குவோம். இப்படி தான் நம்ம பார்க்குறோம், இப்படி தான் நம்ம ஒரு செயல் செய்கிறோம். அப்போ நீங்கள் வரும்போது ரொம்ப கவனமாக ஒரு வலிமையோட ஒரு செயலாக்கம் நடக்குது நடக்கலை. ஒருத்தரை பார்க்க வர்றோம், ஒருத்தர் சொல்லிட்டாங்க பக்கத்தில் இந்த மாதிரி ஒருத்தர் தவம் பண்ணுறாங்க, ஒரு அனுபவத்தில் இருக்கிறாங்க, அவங்கள பார்க்க போகிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னா அதுக்குள்ள வலிமை என்ன இருக்குன்னா, ஒருத்தன் உதவாதவன் கூட உங்களுக்கு உதவுற மாதிரி உங்களோட வலிமை இருக்கணும். 1 மணி நேரம், 2 மணி நேரம் அவர் சிந்தனையை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு, அவரை மட்டும் மைண்டில் ஏற்றிக்கிட்டு, அந்த எண்ணத்தில், அந்த உடலில், அந்த செயலில் அவரை நினச்சி இந்த 2 hours அவருக்கான நான் நாளாக ஒதுக்கிடுறேன், அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிடுறேன், இது நடக்குது நடக்கலைன்னா அப்புறம் அப்படின்னு அந்த 2 மணி நேரம் நீங்கள் அவருக்குள்ள ஒரு செயலாக்கமாக இருந்தீங்கன்னா, பிரபஞ்சம் என்பது எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரபஞ்சத்து மேலே யார் கவனம் வச்சாலும் அது ஏதோ ஒரு வடிவத்தில் செஞ்சே தீரணுங்கிறதான் ஒரு செயல். இந்த எண்ணத்தில் உதயமாகப்பட்டிருக்கின்ற அத்தனை வார்த்தையையும் ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள ஒரு செயலாக நடத்தியே தீரணும். நமக்கு வரப்போகிற வார்த்தை, நம்ம ஒரு வார்த்தை தோணிருச்சு, அந்த வார்த்தையை பப்ளிக்ல கிரௌண்டில் சொல்ல முடியாது. சொன்னோம்னா சண்டை வந்துடும், பிரச்சனையாயிரும். வீட்டுக்குள்ள 6 உறவினர்கள் ஒன்றா சேர்ந்து பேசுவோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பேசுகிற கேள்விகளுக்கு நம்ம ஒரு பதிலும் சொல்லிக்கிட்டே இருப்போம். அதை தாண்டி உள்ள 4-5 வார்த்தைகள் வரும். அதை வெளியில சொன்னோம்னா அத்தை கோச்சுக்குவா, சித்தி கோச்சுக்குவா, அக்கா கோச்சுக்குவான்னு அந்த வார்த்தையை முழுங்கிடுவோம். ஆனால் அந்த வார்த்தையையும் செயல்படுத்தி ஆகணும். ஒரு நாள் அந்த வார்த்தை உதயமாயிருச்சுல்ல, வெளியில வர்றதுக்கு தயாராயிருச்சுல்ல, அப்ப என்ன ஆயிரும்னா அந்த வார்த்தையையும் நம்ம பேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். அதனால தான் எப்பயுமே எண்ணம் உருவாயிருச்சுன்னா அது செயல் வடிவம் பெற்றும்னு அர்த்தம். நீங்க அதுதான் ஆசைங்கிறாங்க. ஒரு யோகி எதுக்கு போராடுறான்னா, அந்த எண்ணம் உதயம் ஆயிருச்சுன்னா அது நடைமுறைப்படுத்தி ஆகும், அது வாழ்க்கையா மாறி ஆகும். அப்ப அந்த எண்ணத்தை உதயமாகாம அதை தடுத்தாதான் பிறப்புலேருந்து விடுதலை ஆக முடியும்.
அந்த எண்ணத்தை தடுத்து நிறுத்துகிற வேலையை செஞ்சாதான் கண்டினியூவாக திருப்பியும் ரீகல்ல திருப்பி திருப்பி ஒரு வேலை செய்யாமல் அதிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஒரு யோகி உருவாக்க முடியும்னு அந்த எண்ணம் உதயமாகிற வார்த்தையை தண்ணி ஊறாமல் அந்த எண்ணம் என்ற அந்த வார்த்தையே உதயம் ஆகாமல் செயல் வடிவமாக காட்சி வடிவமாக வராமல் அங்கே தடுக்கப்படுகிறது. அந்த வேலையை தான் ஒருத்தர் செய்கிறான். அதே போல தான் நீங்கள் அந்த எண்ணமாக உதயமானாலும் சரி, பிரபஞ்சத்திட்ட ஒரு கோரிக்கையாக வச்சாலும் சரி, ஒரு வேண்டுதலாக வச்சாலும் சரி, அதுவும் எண்ணம் தான். அதனால அதுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணிடும், உங்களுக்கு ஒரு செயலை கொடுத்துரும். இப்போ பல ஆசிரமங்கள் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது, பல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க. ஒரு எண்ணத்தால் பல பல நாட்களாக சின்ன வயசுலேருந்து நான் ஒரு தலைவராகணும், நான் இவராகணும், நான் தொழிலதிபராகணும், நான் வந்து ஒரு விளையாட்டு வீரர் ஆகணும்னு நீங்கள் பல ஆண்டுகளாக எண்ணம் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நாள் உங்களுக்கு அந்த எண்ணம் என்ன ஆகும்னா ஈடேறிடும். ஒரு நாள் அந்த எண்ணம் நடந்துடும். அப்போ நடக்கும்போது அந்த எண்ணத்தை வச்சவன் நீ தான், கேட்டவன் நீ தான், அந்த செயலை கொடுத்துருவாங்க. அதற்கப்புறம் வருகிற துன்பத்தை நீ தான் அனுபவிக்கணும். ஏன்னா அதை பற்றி உனக்கு முழுசா தெரியாது. இப்போ ஒருத்தன் ஒரு சாதாரண பெண்ணு விவசாயம் பண்ணிட்டு இருக்கா, அவ போய் ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா. அந்த ஆசைப்பட்டதோடு அவ நிக்கல, தொடர்ந்து 5 வருஷமாக இதே வேலையாக நினைச்சுக்கிட்டே இருந்தா ஒரு நாள் அவளுக்கு கல்யாணம் அந்த தொழிலதிபரோட நடந்துருச்சு. அந்த தொழிலதிபர் ஏதோ ஒரு வழியில ஒரு பிரபஞ்ச செயலாக்கத்துக்குள்ள அந்த ஊருக்குள்ள வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழல் உருவானுச்சு. அந்த கம்பெனியில் 6 மாசம் அங்கே தங்க வேண்டிய சூழல் உருவானுச்சு. அந்த பொண்ணை சந்திக்க வேண்டிய சூழல் உருவானுச்சு. அதுக்கப்புறம் இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பும் உருவானுச்சு. கல்யாணம் பண்ணிக்கிட்டார். 6 மாசத்துக்கு அப்புறம் அவருக்கு தேவைப்பட்ட எத்தனை பெண் வேணாலும் அவர் கூட வரலாம் போகலாம், இதெல்லாம் இந்த செயல், இங்கே ஒரு சிஸ்டம், நீ இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் போகணும், இதை தான் சாப்பிடணும், இத்தனை மணிக்கு தூங்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு விவசாயி ஆடு மாடு மாதிரி, கோழி மாதிரி, பறவைகள் மாதிரி சுதந்திரமாக அலைஞ்சவ ஒரு மிஷின் மாதிரி ஆயிட்டா. அப்போ திருப்பி இறைவன்கிட்ட கோரிக்கை வைக்கிறா, இறைவா இந்த தொழிலதிபர்கிட்டேருந்தும் இந்த வீடுல இருந்தும் இந்த வாழ்க்கையிலேருந்து எனக்கு விடுதலை கொடு அப்படின்னு திருப்பி வைக்கிறா. அப்போ நீங்கள் பார்த்துக்கங்க, இங்கே பெரிய பெரிய தலைவராக இருக்கிறவங்க, பெரிய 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 பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு விதமான உழைப்பையும் தாண்டி அந்த எண்ணத்தால் செயலால் தான் இவ்வளோ பெரிய உயரம் இருக்கிறது. அப்போ அந்த எண்ணம் அந்த செயல் உங்களுக்கு கிடைக்கப்பட்டுரும். ஆனால் அதுக்கப்புறம் வருகிற துன்பத்தையும் துயரத்தையும் நீங்கள் தாங்க தயாராகணும். கல்யாணத்தில் இருக்கிற மகிழ்ச்சி, அடுத்த நாள் ரிசப்ஷனில் இருக்கிற மகிழ்ச்சி, வாழ்க்கையில் நிறைய பேருக்கு உள்ள வாழ்க்கையில் இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு எண்ணத்தால் நீங்கள் ஆசையை பெரிய மாளிகையாக கட்டி போடுறீங்க. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக அது வாழ்க்கைக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அதுக்குள்ளே இருக்கிற துன்பத்தையும் துயரத்தையும் உங்களால் தாங்க முடியலை. அந்த செயலை நினைக்கிறதே பாவம்னு நினைப்பாங்க. நிறைய பெண்களை போய் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா தன்னுடைய கல்யாண ஆல்பத்தை பார்க்க கூட தயாராக இருக்க மாட்டாங்க. அந்த கல்யாண நாட்களே பெரிய துன்பம்னு கூட நினைப்பாங்க. இப்போ என் மனைவி கிட்ட போய் உங்கள் கல்யாண நாட்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதை ஏங்க கேட்குறீங்க, அவர் எங்கே என்னை பார்த்துக்கிட்டாரு, அவர் சாமியார் ஆயிட்டாருங்க, அவர் தியானம் பண்ணிக்கிட்டாரு இருக்காருங்கம்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நினைச்சது வேற.
அவங்களுடைய செயலாக்கம் வேறு, அந்த எண்ணத்தால் அவங்க உருவாக்கப்பட்டிருக்க செயல் வேறு, அங்கே நடந்தப்பட்ட செயல் வேறு. நான் எப்பயுமே அதுதான் சொல்வேன், எப்பயுமே ஒரு பொருளையும் ஒரு செயலையும் நினைப்பது பெருசல்ல, அது கிடைச்சிருச்சுன்னா அதுக்குள்ளே வர்ற இன்ப துன்பங்களையும் நீங்கள் தான் அனுபவிக்கணும். ஒரு தியானம் பண்ணி ஒரு யோகி ஆகிறது முக்கியம் கிடையாது. யோகி ஆனதுக்கு அப்புறமா அங்கே ஒரு சவால் காத்திருக்கும், அதையும் ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். எப்பயுமே இதுதான், இதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எந்த காலகட்டத்திலையும் ஒரு இயக்கமாக ஒரு சங்கமாக மாறக்கூடாது. எப்பயுமே ஒரு ஆர்கனைசேஷனாக ஒரு செயலாக்கம் உருவாக்கப்படக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய உண்மையான செயலாக இருக்கிறது. ஒரு எப்பயுமே ஒரு செயலாக மாறினா அது என்ன ஆகும்னா, அங்கே பல்வேறுபட்ட நிர்பந்தங்கள் வந்துடும், பல்வேறுபட்ட செயலாக்கங்கள் வந்துடும். இப்போ கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்துக்கிட்ட பல நாள் நான் சொல்லியிருக்கிறேன், அது முற்றிலும் மாறப்போகுது, அது ஒரு செயலாக்கத்துக்குள்ளேருந்து அது வடிவத்துக்குள்ளேருந்து தன்னுடைய பொலிவை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க போகுதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். நான் சொல்ல தொடங்கின காலத்திலேருந்து பல்வேறுபட்ட செயலாக்கங்கள் இருக்குது. இப்போ அரசாங்கத்தில் வழக்கு, பெரிய செயல், இந்த சன்னியாசம் சம்பந்தமாக ஒரு பெரிய தந்தையே என்ன பண்ணுறாரு, என் மகளை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு வழக்கு. இப்போ ஒரு உயர் நீதிமன்றம் விசாரித்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டு அளவுக்கு இந்த வழக்கு போயிடுச்சு. இப்போ இதோடைய பொருளாக என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு யோகிங்கிறவன் ஒரு செயலை என்ன வடிவம் பண்ணுறான்னா தங்கிட்ட இருக்கிற ஆற்றலை தான் பரப்பணும்னு நினைக்கிறான். ஒரு இயக்கமாக, ஒரு சங்கமாக, ஒரு மடமாக, ஒரு இடத்துல குழுமலாம், ஒரு இடத்துல தியானம் பண்ணலாம், ஒரு இடத்துல நடந்து போகலாம். ஆனால் ஒரே இடத்துல வசித்து, ஒரே இடத்துல உட்கார்ந்து, ஒரே இடத்துல சாப்பிட்டு, ஒரே மாதிரி பேசி ஒரு செயலை செய்யறது தான் அங்கே முரண் வருகிறது, அங்கே பிரச்சனை வருகிறது. எந்த யோகியுமே பாருங்க, ஒரு கும்பல்ல இருந்தாலும் அவன் தனிச்சு இருப்பான். நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, தியானம் பழகிற அத்தனை பேருக்கும் நான் சொல்றேன், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா செயலும் எதை காட்டுகிறதுன்னா, நம்மகிட்ட இருக்கிறோம்னா நம்மளை நீங்க அந்த செயல்லேருந்து பயன்படுத்தணும். நீங்க தனித்துவமாக நிற்கணும். நீங்க அந்த ஆற்றலை பெற்றுட்டு இங்க வானத்தை ஆகாயத்தை பாருங்க, அந்த ஆகாயத்துக்குள்ள ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும். அது என்ன ஏக்கமா, அது என்ன சங்கமா, அது என்ன மடமா? அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்திட்டையும் ஒவ்வொரு தன்மை இருக்கு, ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு. அப்ப அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து சங்கமமாக இருக்கு, தனித்துவமாக நிற்கிது. அதே மாதிரி தான் என்னுடைய உடல், என்னுடைய உயிர் தனி, உங்களுடைய உடல், உங்களுடைய உயிர் தனி. அப்ப நம்ம எல்லாரும் ஒரு அனுபவம் பெறறதுக்கு ஒரு இடத்துல குழுமுறோம். அனுபவத்தை பெற்றதுக்கு அப்புறம் ஒரு கிளை நதி மாதிரி பிரியணும். அப்ப இந்த இடத்த, இந்த செயலை கொண்டு போய் உலகம் முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்த உலகம் முழுக்க ஆகாயத்துல லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் எதை சொல்லி கொடுக்குதுன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு தன்மையிலிருந்து இந்த உலகத்துக்கு தேவையான செயலாக்கத்தை உருவாக்குறதுக்காக ஒரு பெரிய பணி செய்யுதுங்கிறத நீங்க அடிப்படையா புரிஞ்சுக்கணும். அப்ப அதே போலதான் ஒரு மனிதனாக இருக்கப்படுறவனுக்கு இந்த அனுபவத்தை எதுக்கு கொடுக்கப்படுதுன்னா, பிற மனிதன்கிட்ட இதை ஸ்ப்ரெட் பண்ணணும்.
இதை செயல் செய்யணும். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த தன்மைகள் மாற போகும்போது அவன் கொடுத்து கொண்டு போய்கொண்டே இருக்கணும். அதை முடிச்சுட்டு ஒரு இடத்துல ஒரு யோகி என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய உடைய கூட சொத்தாக விட்டுட்டு போயிடக்கூடாது, அதையும் முடிஞ்ச அளவுக்கு எரிக்கணும் கொளுத்தணும்னு நினைக்கிறான். அதனால தான் ஒரு அனுபவம் பெற்ற யோகி என்ன நினைக்கிறான்னா, ஒரு பிறந்த மேனியிலேயே தன்னுடைய வாழ்க்கை இருக்கப்படணும், தன்னுடைய உடை கூட ஒரு சொத்துன்னு நினைக்கிறான், அது கூட இருக்கக்கூடாதுன்னு ஒரு யோகியுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆசிரமம், மடம், கூட்டமாக நிறைய ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து கோடிக்கணக்கான ரூபாய்கள் பணம், இதெல்லாம் என்ன ஆகுன்னா, இன்னைக்கு நாம் இருப்போம், என் கூட இருக்கிற பிள்ளைங்கள்லாம் நல்ல பிள்ளைங்களா இருப்பாங்க, கூட இருந்து எல்லா உதவியும் செய்வாங்க, பெரிய ஆர்கனைசேஷனாக மாறும், சாப்பாடு போடுவோம், ஏழைகளுக்கு உதவி செய்வோம், முடியாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், நிறைய படிக்காத குழந்தைங்களுக்கு படிப்பை கொடுப்போம். நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க இந்த ஆசிரமத்தை பார்த்துக்கும், அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்களாக இருந்து இந்த ஆசிரமத்தை வழி நடத்தும், அதற்கப்புறம் அதோட பேர பிள்ளைங்க தீய செயலில் வந்துடுவோம். அப்போ என்ன ஆகும்னா, இந்த ஆசிரமத்தில் வர்ற பணத்தையோ இந்த செயலை மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இங்கே இருக்கிற நம்மளுடைய பொருளையோ இந்த தியானத்தையோ இங்கே வர்றவங்களுக்கு முக்கியத்துவம் குறைஞ்சு போயிடும். அப்போ ஒரு ஏழை அடிப்படையாக ஒரு ஆசிரமத்துக்கு தவம் பண்ண வர்றான்னா அவனுக்கு என்ன பண்ணிடுவாங்க, இந்த ஜாதிக்காரனுக்கு இந்த இடத்துல சாப்பாடு, அந்த ஜாதிக்காரனுக்கு மரத்தடியில் சாப்பாடு, இத்தனை மணிக்கு இவன் இந்த செயல் சேர்ந்தவன் இங்கன உட்காந்து தவம் பண்ணலாம், அவன் அங்கன உட்காந்து தவம் பண்ணலாம்னு முடிவாயிரும். ஆனால் ஒரு ஓப்பனாக சங்கமாக மடமாக இல்லைன்னா அது என்ன இருக்கும், ஒரு இன்வென்சர் மாதிரி, இந்த பிரபஞ்சம் மாதிரி, இந்த வெட்டவெளி மாதிரி ஒரு துறவியோ ஒரு யோகியோடைய சமாதி எப்படி இருக்குன்னா எப்பொழுதும் திறந்த மேனியாக கடக்க வேண்டும். அது எப்பொழுதும் என்ன பண்ணணும், அடுத்தடுத்து வர்றவன் பாதுகாத்துக்கணும், அது இல்லைன்னா அப்படியே கிடக்கட்டும். இதுதான் எல்லா யோகிகளும் செய்ய போறது. அது ஒரு அனாதையாக கிடக்கட்டும், ரோட்டில் தூக்கி போட்டுருங்க, அதை போய் பராமரிக்க வேண்டாம், அதுவே அதை பராமரிச்சுக்கும், அதுவே அதை செஞ்சுக்கும். அதனால தான் ஒரு யோகி என்ன சொல்றான், தன்னுடைய உடலை கூட பெருசா நீ ஏன் கவனப்படுத்துற, நீங்க ஒரு வேலையை செஞ்சு அதை புதுப்பிச்சு அதுக்குள்ள கவனம் செலுத்தி செலுத்தி என்ன ஆகுதுன்னா அதை ஒரு பெரிய ஒரு ஃபார்முலேஷனில் உருவாக்கி விட்டுறீங்க. அப்போ அது வியாபாரமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இடத்துக்குள்ளே இருக்கிறோம், ஒரு வேலை நடந்தாகணும், அப்போ காசு தேவை, அப்போ ஒரு செயல் தேவை, அதற்குன்னு ஒரு ஆளை பிரபஞ்சம் கொடுப்பான், அவன் உதவுவான். நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், நான் ஏங்கிறதுக்கு ஏறத்தாழ எத்தனையோ மாணவர்கள் அவனே வந்து முன்னிருந்து ஒரு வேலையை செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவான். அவன் வந்து நான் ஏதாவது அவனுக்கு செய்வேங்கிறதெல்லாம் கிடையாது, அவனுக்கு என்ன தோணுதுங்கிறதே தெரியாது. நம்ம மேலே இருக்கிற அந்த அந்த செயலில் ஒரு மகனா ஒரு மகளா அவங்க வந்து உதவுறதுக்கு வந்துடுவாங்க. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும், ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை காசுகளை குமிக்கிற வேலைகளை பார்க்கக்கூடாது. அது வருதா அந்த செயலுக்காக பயன்படுத்தி அதை க்ளோஸ் பண்ண தான் பார்க்கணும். ஒரு யோகியோடைய விருப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பொன் பொருள்கள் ஆசை செயலிலிருந்து விடுபட்டு வந்தவன் தான் யோகியாக இருக்க முடியும்.
அதற்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டோம்னா நம்ம இங்கே ஒரு செயல் செய்ய முடியாது. அப்போ இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நாளைக்கு நீங்கள் ஒரு அனுபவம் பெறலாம். நீங்கள் ஒரு மடம் கட்டக்கூடாது, நீங்கள் ஒரு சங்கம் வைக்கக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை சேர்த்தீங்கன்னா அப்புறம் ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் வேலூர் சிறைக்கும் அந்த சிறைக்கும் இந்த சிறைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், ஏறிக்கிட்டே இருக்கணும். ஒரு சராசரி மக்கள்கிட்ட போய் நீங்கள் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும். ஒரு துறவியாக துண்டை விரித்து போட்டு மரத்துலையும் படுக்கணும், ஒரு ஹோட்டல் வாசல்லையும் படுக்கணும், ஹோட்டலுக்குள்ளேயும் படுக்கணும். எப்பொழுதுமே எப்படி இருக்குன்னா திறந்த புத்தகமாக இருக்கணும். புரியுதுங்களா? அதுதான் ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்கும். நீங்கள் வந்திருக்க செயல் என்ன, நீங்கள் வந்திருக்க வடிவம் என்ன, நீங்கள் வந்திருக்க நோக்கம் என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன வேலைக்கு வந்தீங்க, என்ன செயலாக்கத்தை கொடுக்க வந்தீங்களோ அதுதான் தேவையாக இருக்கணும். அதை விட்டுட்டு வேற ஒரு செயலாக்கம் இருக்கக்கூடாதுங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் விரைவில் இந்த புத்தக வெளியீட்டு விழா இருக்கும் நவம்பரில். ஒரு குடும்பமாக எல்லோரும் சேர்ந்து சந்திப்போம். மீண்டும் சொல்கிறேன், இது சங்கம் கிடையாது, மடம் கிடையாது, ட்ரஸ்ட்டு கிடையாது. ஒரு குருவுக்கும் ஒரு சிஷியர்களுக்கும் ஒரு மாணவர்களுக்கும் ஒரு ஆசிரியருக்கும் நடக்கிற உறவாக இருக்கிற ஒரு செயலாக்கமாக நீங்கள் பாருங்கள். நல்ல செயலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.